Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் Vettaiyan October பத்து முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் இரண்டு உளுந்தூர்பேட்டையில்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.
சம்பாதிக்கிறது பிடிக்கல, நான் வளர்றது பிடிக்கல. அவங்களுக்கு என்னன்னா, அந்த ஆணை விட ஒரு ரூபா கூட இந்த பெண் அதிகமாக சம்பாரிச்சிடக்கூடாது. அப்படி சம்பாரிச்சிட்டா அவளுக்கு திமிரு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அவள் வந்து கொஞ்சம் கெத்தாக மாறுறா, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறும், கொஞ்சம் எல்லாருமே க்ரூம் பண்ணிக்க ஆரம்பிப்பா. அவள் சம்பாதிக்க ஆரம்பிச்சா அது உடனே திமிருன்ற மாதிரி போயிடுது.
Aaruvita Aarthi அப்படின்னு சொன்னா நல்லா வந்துட்டு மங்களகரமா ஒரு புடவைய கட்டிட்டு, தலையில பூ வச்சுட்டு, இது மாதிரி இருக்க மாதிரி தான் எங்களுக்கு வந்துட்டு மைண்ட்ல வருது. பட் நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இது வந்து திரைக்கு முன்னால் தான் இப்படி, மற்றபடி எல்லா ட்ரெஸ்ஸஸுமே போடுவேன் நான். ஜீன், டிஷர்ட்டு, ஃப்ராக்கு, கவுனு எல்லாமே, சுடிதார், சல்வார், டாப், லெகின் எல்லாமே போடுவேன்.
உங்க ஹேர் கேர் ரொட்டீன் பத்தி சொல்லுங்க.
அம்மா வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்பிலை, கருவேப்பிலை, மருதாணி, அதுக்கப்புறம் வெட்டி வேர், இதெல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு அரைச்சி வெந்தயத்தோட கலந்து போட்டு விடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அது ஹேர் கேர் மட்டும் இல்லை, அது போடுற அன்னைக்கு உடம்பு அவ் கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே எந்தெந்த ப்ராடக்ட் எப்படி பண்ணணும்னு தெரியும்.
ஓகே.
சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட அது நான் எப்பயுமே வந்த உடனே ட்ரைனிங் கொடுத்துருவேன். எல்லாரும் கேட்பாங்க இது தப்பு, அவங்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. அதுவும் எங்கள் கிராமத்துலேருந்து நிறைய ஆண்டர்பனர் உருவாகணும், அதுதான் என்னோட பெரிய ஆசை. எங்கள் எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே ஒரு ரூம் இருக்கும் வெளியே. அந்த ரூமில் எப்பயுமே ஒரு அஞ்சாறு பசங்க தங்கி படிப்பாங்க. அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டோம். அப்போ என்ன நினைப்பேன், நம்மளே கஷ்டப்படுறோம், நமக்கு தேவையானதை நமக்கு செஞ்சுக்க முடியல, இந்த பசங்களாம் நம்ம வீட்டில் சாப்பிட்டு நம்ம வீட்டில் வளர்ந்து படிக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு நம்ம அப்பா அம்மா செய்யணும்னு நான் அப்போ சிந்திச்சேன்.
ஹலோ மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன். Thank you so much for asking.
Thank you.
இப்போ மேரேஜ் லைஃப் பத்தி பேசிட்டு இருக்கும்போது உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் நான் கேட்டே ஆகணும். Because according to you personally, ஒரு மேரேஜ் லைஃப்ல ஒரு பர்சனுக்கு இருக்கக்கூடிய ரெட் ஃபிளாக்ஸ்னா என்னென்ன, க்ரீன் ஃபிளாக்ஸ்னா என்னென்ன?
கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்டிங் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு ஒருத்தருக்கு மட்டும் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் போதும் அப்படின்னு இருக்கவே கூடாது, அது முக்கியம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்களோட சக்ஸஸை இன்னொருத்தவங்க செலிப்ரேட் பண்ணணும்.
ஓகே.
ஸோ அது ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னோட விஷயம், என்னோட இதுலேயே வந்து இதுதான் நடந்திருக்கு. ஸோ வளரும்போது எவ்வளோ நல்ல பர்சனாக இருந்தாலும் வளரும்போது அவங்களால நிறைய ஆண்களால் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. அது வேற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. ஸோ அது இருக்கவே கூடாது. நம்ம ஒய்ஃப் இப்போ ஹஸ்பண்ட் வளர்ந்தா எவ்வளோ ஒய்ஃப் வந்து அதை என்கரேஜ் பண்ணுறாங்க, அந்த மாதிரி எல்லா ஹஸ்பண்ட்ஸும் கிடையவே கிடையாது. நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட அப்படி தான் சொல்கிறாங்க, நான் சம்பாதிக்கிறது பிடிக்கல, நான் வளர்றது பிடிக்கல. அவங்களுக்கு என்னென்னா, அந்த ஆணை விட ஒரு ரூபா கூட இந்த பெண் அதிகமாக சம்பாரிச்சிடக்கூடாது, அப்படி சம்பாரிச்சிட்டா அவளுக்கு திமிரு வந்துருச்சுன்னு நினச்சிக்கிறாங்க. அவள் வந்து கொஞ்சம் கெத்தாக மாறுறா, ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் மாறும், கொஞ்சம் எல்லாருமே க்ரூம் பண்ணிக்க ஆரம்பிப்பா. அவள் சம்பாதிக்க ஆரம்பிச்சா அது உடனே திமிருன்ற மாதிரி போயிடுது. ஸோ அவள் எல்லாரையுமே ஃபேஸ் பண்ணுற மாதிரி ஆயிடுது. இப்போ வேலை வேலையில் இருக்காங்கன்னா ஒரு நாலஞ்சு ஆண்களும் இருப்பாங்க. அவங்ககிட்டயும் பிஸ்னஸ் விஷயமா கூட பேசுகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே அதெல்லாம் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, முதல்ல நல்லா இருந்தா இப்போ நிறைய பையன்கிட்ட பேசுகிறா, முதல்ல நல்லா இருந்தா இப்போ திமிரா இருக்கா, முதல்ல இப்படி இப்படி ஆகிடும். இப்போ குக் முதல்ல நான் மூணு வேளை குக் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, இப்போ ஒரு வேளை குக் பண்ண முடியாமல் ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆர்டர் பண்ண அது திமிரா தெரியுது. இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல பெண்களுக்கு நடக்குது. ஆண்களுக்கும் நடக்கலாம், இல்லைன்னு சொல்ல, என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நடந்ததை நான் சொல்கிறேன்.
ஆ நீங்க வந்துட்டு இந்த க்ரூமிங் பத்தி சொன்னீங்க இல்லையா? ஸோ அப்படி சொல்லும்போது எனக்கு டக்குன்னு ஞாபகம் வந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் உங்களோட நெறைய இன்டர்வியூஸ் பார்த்தேன்ல. அதுல உங்களோட சாரி கலெக்ஷன்ஸ் வந்து நான் நோட் பண்ணேன். நீங்க எவ்ளோ சாரீஸ் வச்சிருக்கீங்க? லைக் உங்க சாரி கலெக்ஷன்ஸ் எங்கருந்து இருக்கு? இல்ல எங்கெங்க போய் ஷாப்பிங் பண்ணுவீங்க? ஆன்லைனா? இல்லாட்டி நேர்ல கடைக்கு போவீங்களா? அதுக்கேத்த இந்த ஜுவல்லரி செட்லாம் இப்ப போட்டிருக்கிறதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அந்த காம்பினேஷன்ஸ் எல்லாமே செம்மையா இருக்கு. ஸோ உங்களோட அவுட்ஃபிட்ஸ் பத்தி சொல்லுங்க எனக்கு.
இது இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை, எனக்கு சாரியோட மோகம் வந்து சின்ன வயசுலேருந்தே நிறையா இருந்துச்சுன்னு சொல்லுவேன். அப்போவே அம்மாவோட சாரீலாம் எடுத்து என்னோட பீரோக்குள்ளெல்லாம் வச்சுக்குவேன். அதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. இடையில கொஞ்ச நாள் அது இல்லை, ஏன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை, குழந்தை குடும்பம் இப்படியே போயிட்டதால சாரி பெருசாக கட்டல. கொஞ்ச நாள் அப்ராட்லேயும் இருந்தேன். ஸோ இப்போ ஒரு ரெண்டு மூணு வருஷமாக ரொம்ப இன்ட்ரெஸ்ட் சாரினா எனக்கு அவ்வளோ. எந்த ஊருக்கு போனாலும் என்ன பண்ணுறோம் இல்லையோ, கோயிலுக்கு போயிட்டு அடுத்து சாரி கடைக்குள்ளே தான் போவேன். அடுத்தது வந்து ரீசேலர்ஸ் இருக்காங்கல்ல இன்ஸ்டாவில், அவங்கள்ட்ட மோஸ்ட்லி வாங்குவேன். அவங்கக்கிட்ட நான் வந்து ஒரு சாரி ரெண்டு சாரி வாங்க, ஒரு அஞ்சு சாரி பத்து சாரி வரும்போது அவங்களுக்கும் ஒரு சேல்ஸ் ஆகும். பெரிய பெரிய ஜவுளி கடையில் போய் எல்லாரும் வாங்குவாங்க. ஸோ ரீசெல்லர்கிட்ட வாங்குவேன். அது மாதிரி இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான காம்பினேஷன்லாம் சொல்லி வச்சுருப்பேன் இந்த கலரில். அப்புறம் வந்து சில சாரி இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாவில் கஸ்டமைஸ் இருக்கும், எந்த கலர் பார்டர் வேணாலும் நம்ம பண்ணிக்கலாம். அவங்க நெஞ்சு கொடுப்பாங்க, அதில் கூட நான் வாங்குவேன். அதே மாதிரி என்னோடய செட்ஸ் எல்லாமே இன்ஸ்டாகிராம் பேஜ் தான். நிறைய பேஜஸ், அந்த பேஜஸ் நேம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நிறைய பேஜஸ் தான். இதுவும் இன்ஸ்டா தான், இதுவும் எனக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க நிறையா. ஸோ அதுதான். Thank you
அழகா இருக்கு இந்த செட்ஸ் காம்போ எல்லாமே.
thank you thank you thank you.
ah இப்போ நீங்க சாரீஸ் இங்க வாங்குவீங்க அப்படின்லாம் சொல்லிட்டீங்க. எவ்வளோ மேக்ஸிமம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க ஒரு சாரிக்கு?
என்கிட்ட முந்நூறுரூவா சாரியும் இருக்குது, முப்பதாயிரம் ரூபாய் சாரியும் இருக்குது. நான் போய் காஸ்ட்லியாக பிராண்டடாக தான் வாங்குவேன்லாம் தெரியாது, எனக்கு பிடிச்சிருக்கணும், அவ்வளோதான் முக்கியம். நான் கம்மியான விலையிலையும் வச்சுருக்கேன், அதிகமான விலையிலையும் வச்சுருக்கேன். அது கட்டுற விதத்துலையும் நம்ம கேரி பண்ணுற விதத்துலையும் தான் இருக்குன்னு நம்புவேன். ஸோ அப்படி தான்.
சில பேர் வந்துட்டு சாரி ரொம்ப லைக் சீப்பா வாங்கிடுவாங்க. லைக் காஸ்ட் வைஸ் ரொம்ப சீப்பா வாங்கிடுவாங்க. ஆனா பிளவுஸ்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. நீங்களும் உங்க பிளவுஸ் வந்து நெறைய வொர்க்ஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்க எப்படி இந்த கேட்டகரியா? இல்லாட்டி ரெண்டுமே வந்துட்டு ஈக்குவலா நீங்க வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணுவீங்களா?
இல்லை, ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி நான் நிறைய கலர்ஸில் போட்டு வச்சுப்பேன், எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணுற மாதிரி. இதை நான் வரைஞ்சி கொடுத்தது தான். நான் எனக்கு பிடிச்ச மாதிரி பட்டர்ஃப்ளை இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வரைஞ்சி கொடுத்துருவேன். எனக்கு டிசைனர்ஸ் இருக்காங்க, அவங்க சூப்பராக நமக்கு ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்க இந்த மாரி வொர்க்ஸ்லாம் நீங்களே பண்ணுவீங்களா? உங்களுக்கு பண்ண தெரியும்?
ஆ நான் பண்ண மாட்டேன், வரைய மட்டும் தெரியும், வரைஞ்சி மட்டும் கொடுப்பேன், அவங்க பண்ணி கொடுப்பாங்க.
பண்ண ஓகே. வரைஞ்சு குடுத்துருவீங்க. அவங்க டிசைன் பண்ணி உங்களுக்கு குடுத்துருவாங்க.
இதில் வந்து சிங்கப்பெண் போட்ட மாதிரி, தமிழ் போட்ட மாதிரி, இப்போ லோகோ போட்டிருக்கோம் அடுத்தது, அது மாதிரிலாம் பிடிக்கும். இதெல்லாம் இந்த மாதிரி விஷயம். ஃபேஷன் டிசைனராக இருக்கணும், அது இப்படி ரூட் மாறிடுச்சு.
அதுவும் கண்டுபிடிச்சிருக்கலாம். எல்லாமே ட்ரை பண்ணுவோம்ல.
அதுவும் படிச்சிருவோம். இது கொஞ்சம் aaruvita வளர்ந்தோடனே அதுவும் பண்ணுவோன்னு இருக்கேன்.
ஆ.
எதையுமே விட்டு வைக்கக்கூடாது, எல்லாமே நமக்கு தெரியணும்.
இப்போ மைண்ட்ல வந்துட்டு எங்களுக்கு aaruvita Aarthi அப்படின்னு சொன்னா, நல்லா வந்துட்டு மங்களகரமா ஒரு புடவைய கட்டிட்டு, தலையில பூ வச்சுட்டு, இது மாரி இருக்க மாரி தான் எங்களுக்கு வந்துட்டு மைண்ட்ல வருது. பட் நீங்க மாடர்ன் ட்ரெஸ்ஸஸ்லாம் ட்ரை பண்ணியிருக்கீங்களா?
இது வந்து திரைக்கு முன்னால் தான் இப்படி, மற்றபடி எல்லா ட்ரெஸ்ஸஸுமே போடுவேன் நான். ஜீன், டிஷர்ட்டு, ஃப்ராக்கு, கவுனு எல்லாமே, சுடிதார், சல்வார், டாப், லெகின் எல்லாமே போடுவேன். அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ கம்பெனிலனா சாரி சாரி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா சுடிதார். இந்த மாதிரி இன்டர்வியூஸ்க்கெலாம் முக்கால்வாசி சாரி தான். ஃபங்க்ஷனுக்கு கோயிலுக்கு போனால் ஃபுல்லாக சாரி தான். ட்ராவலிங்லலாம் மாடர்ன் ட்ரெஸ்லாம் போடுவேன். எல்லா எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸுமே போடுவேன்.
ஓகே. இப்போ நீங்க
ஆனால் ஃபேவரட் வந்து சாரி தான்.
இப்போ வந்துட்டு உங்கள்ட்ட நான் பேசிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, என்னோட கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லா உங்களோட ஹேர்ல இருக்கு. Because அது வந்துட்டு பின்னாடி அப்படியே அழகா ஒரு மாரி கர்ல் ஆகிலாம் வந்துட்டு இருக்கு இல்லையா? ஸோ உங்க ஹேர் கேர் ரொட்டீன் பத்தி சொல்லுங்க.
பெருசாக ஒன்றும் இல்லைப்பா. வீட்டில் காய்ச்சுற தேங்காய் எண்ணெய் தான் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டில் தடவுவேன். சீயக்காய் போட்டு தான் குளிப்பேன். முக்கால்வாசி சீயக்காய் தான். ரொம்ப ரேராக ஷாம்பு யூஸ் பண்ணுவேன். அதுவும் ஆர்கானிக் ஷாம்பு தான் நிறைய இங்கே கிடைக்கிதுல்ல, அது வாங்கி போடுவேன். அவ்வளோதான், பெருசாக இல்லை. ஹேர் பேக்லாம் போடுவேன். வாழைப்பழம், தயிர், அப்புறம் கொஞ்சமாக அதில் சீயக்காய் கலந்து நல்லா அரைச்சிட்டு ஹேரில் அப்ளை பண்ணி வாஷ் பண்ணிப்பேன். அது வாரத்தில் ரெண்டு நாள். ஆனால் அது வாஷ் பண்ணும்போது எண்ணெய் தடவிட்டு அதுக்கு மேலே தான் ஹேர் பேக் போடணும். அந்த மாதிரி ஹேர் பேக் அம்மா வந்து செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வேப்பிலை, கருவேப்பிலை, மருதாணி, அதுக்கப்புறம் வெட்டி வேர், இதெல்லாத்தையும் நல்லா ஊற வச்சு அரைச்சி வெந்தயத்தோட கலந்து போட்டு விடுவாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். அது ஹேர் கேர் மட்டும் இல்லை, அது போடுற அன்னைக்கு உடம்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஹீட் ஃபுல்லாவுமே இறங்கிரும் அந்த மாதிரி.
ஆமாம், செமையாக இருக்கும் அது. அது சொல்லும் போதே பாருங்க.
நல்லா இருக்கு. ஆமா, நல்லா இருக்கு. நானும் ட்ரை பண்ண போறேன்.
அதுவும் அம்மியில் வச்சு சூப்பராக அரைச்சி கொடுப்பாங்க அம்மா.
ஓகே. மிக்ஸில அரைக்கக்கூடாது. அம்மியில தான் அரைக்கணும்.
தெரியல, அம்மா அம்மியில் அரைச்சி கொடுப்பாங்க எனக்கு. இந்த மருதாணிலாம் அரைச்சி கொடுத்துருக்காங்க பாருங்க அப்படின்னா.
ரொம்ப இந்த ந நேச்சுரலா இந்த ஹோம் ரெமெடிஸ் மாரி தான் எல்லாம் பண்ணுவீங்க போலயே.
ஆமாம், காசு
ஓகே. ஸோ இப்போ aaruvitaவை தாண்டி நீங்க வேற ஏதாவது பண்ணிட்டு இருக்கீங்களா?
aaruvita தான் ஃபுல் அண்ட் ஃபுல். aaruvitaல தான் பிஸியாக போகுது. அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அதை தான் இன்னும் நல்லா வளர்க்கணும், நிறைய பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் நான் சொல்ல நினச்சேன். என்கிட்ட ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே எந்தெந்த ப்ராடக்ட் எப்படி பண்ணணும்னு தெரியும்.
ஓகே.
சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கூட அது நான் எப்பயுமே வந்த உடனே ட்ரைனிங் கொடுத்துருவேன். எல்லாரும் கேட்பாங்க, இது தப்பு, அவங்க ஆரம்பிச்சிருவாங்க, அவங்க ஆரம்பிக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு. ஃப்யூச்சரில் அவங்களும் ஒரு மா நான் மட்டுமே இந்த உலகத்தை எப்படி காப்பாற்ற முடியும்? நிறைய பேர் ஹெல்த்தியான ப்ரோ ப்ராடக்ட் நிறைய பேர் ரெடி பண்ணணும், அவங்களும் சேல் பண்ணணும், அவங்களும் ஒரு பெரிய Entrepreneur ஆகணும். அன்னைக்கு aarthi அக்கா சொல்லி கொடுத்தாங்க, நான் இன்னைக்கு இப்படி இருக்கேன்னு நிறைய பசங்க உருவாகணும். அது எங்கள் கிராமத்துலேருந்து நிறைய Entrepreneur உருவாகணும். அதுதான் என்னோட பெரிய ஆசை.
வாவ்! இந்த மாரி ஒரு தாட் வந்துட்டு எல்லாருக்குமே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. Because நெறைய பேர் எப்படி இருப்பாங்கன்னா, இப்ப நான் சொல்லிக் குடுத்தா அவங்க வளர்ந்துறக்கூடாது. நான் தான் மேல இருக்கணும் அப்படின்ற ஒரு மென்டாலிட்டில நெறைய பேர் இருப்பாங்க. பட் நீங்க வந்துட்டு நிஜமாவே யூனிக்கா தான் இருக்கீங்க.
இது வந்து எனக்கு யார்கிட்டேருந்து வந்துச்சுன்னா எங்கள் அப்பா கிட்டேருந்து தான்.
ஓகே.
அப்பா அம்மா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க எல்லாருக்கும். அவங்க கிட்டேருந்து தான். ஏன்னா எங்களுக்கு எங்கள் வீட்டில் சின்ன வயசுலேருந்தே ஒரு ரூம் இருக்கும் வெளியே.
அந்த ரூமில் எப்பயுமே ஒரு அஞ்சாறு பசங்க தங்கி படிப்பாங்க. அப்போ நாங்கள் கஷ்டப்பட்டோம். அப்பயும் நினைப்பேன், நம்மளே கஷ்டப்படுறோம், நமக்கு தேவையானதை நமக்கு செஞ்சுக்க முடியல, இந்த பசங்களாம் நம்ம வீட்டில் சாப்பிட்டு நம்ம வீட்டில் வளர்ந்து படிக்கிறாங்க, இதெல்லாம் எதுக்கு நம்ம அப்பா அம்மா செய்யணும்னு நான் அப்போ சிந்திச்சேன். ஆனால் அப் இப்போ வந்து அதில் ஒருத்தர் ஒருத்தரும் டாக்டர், இன்ஜினியர் வந்து எங்கள் அப்பாவை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு பூரிப்பாக இருக்கும். அவங்களாம் கஷ்டப்படுறவங்க கிராமத்துலேருந்து ட்ராவல் பண்ணி வந்து படிக்க முடியாத பசங்களை தேடி கண்டுபிடிச்சி கொண்டு வந்து படிக்க வைப்பாங்க அப்பா அம்மா. அதெல்லாம் வந்து அதான் ஒரு நல்லாயிருக்கும் அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ அது அதுலேருந்து தான் எனக்கு வந்துச்சு, நிறைய பேர் உருவாக்குறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம மட்டும் உருவாகி நம்ம மட்டும் சக்ஸஸ் பண்ணி என்ன மாதிரி பத்து பேர் உருவாகணும் எங்கள் ஸ்டாஃப்ஸ். அதான் அது ரொம்ப ஆசை எனக்கு.
ஓகே. Thank you so much ma'am. உங்கள்கிட்ட பேசும்போது ஒரு பர்சன் இவ்வளோ கோ த்ரூ பண்ணுற ஒரு பர்சனுக்கு பின்னாடி இவ்வளோ ஒரு பெரிய ஒரு ஸ்டோரி இருக்கும். அண்ட் அவங்க வந்துட்டு இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்காங்க அப்படின்றத பார்க்கும்போது ரொம்ப பெருமையாக இருக்குது.
Thank you, thank you, thank you. நன்றி, வணக்கம்.
Thank you so much ma'am.
Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
விசிகா மகளிர் விடுதலை இயக்கம் நடத்தும் மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு அக்டோபர் இரண்டு உளுந்தூர்பேட்டையில்.
Feltham Tamil Sangam presents Deepavali Kondattam twenty twenty-four on twenty-seventh October in London. Media partner Rednool.